thethisollumsethi April இருபத்தி ஆறு. இயக்குனர் samuthirakani, நடிகை saranya ponvannan பிறந்த நாள். நடிகர், இயக்குனர், சமூக சிந்தனைவாதி என பன்முகம் கொண்டவர். இரண்டாயிரத்தி மூன்றில் உன்னை சரணடைந்தேன் திரைப்படம் மூலம் அறிமுகம். தொடர்ந்து நாடோடிகள் தந்த போராளி samuthirakani மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நாயகன் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி மனசுக்குள் மத்தாப்பாய் பூத்து அனைத்து வேடங்களிலும் ஜொலிக்கும் saranya ponvannan மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi April இருபத்தி ஆறு. பின்னணி பாடகர் anthony dasan பிறந்த நாள். தெருக்கூத்து, நாட்டுப்புற இசைப்பாடகர், தமிழ் திரையுலகில் பாடல்களை இயற்றி பாடும் பின்னணி பாடகர், நாட்டுப்புற கலையின் அடையாளம் எனும் விருதினை வென்ற திரு anthony dasan மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi April இருபத்தி ஆறு. பதினோராம் ஆண்டில் படக்குழு. பிருத்விராஜ்குமார் இயக்கத்தில் வெற்றிமாறன் வசனத்தில் உருவானது. அதிரடி திரைப்படமாய் நான் ராஜாவாக போகிறேன். மாறுபட்ட கதைக்களத்தால் நகுல் சாந்தினி நடிப்பில் ஜி வி இசையில் வேல்ராஜின் ஒளிப்பதிவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு பேசப்பட்ட திரைப்படமும் கூட. வெற்றிமாறன், ஜி வி, வேல்ராஜ் மூவரும் சிறப்பு தோற்றத்தில் நடித்த படமும் கூட. இன்று பத்து ஆண்டுகளை கடந்து பதினோராம் ஆண்டில் படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi.